ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரெகுலராக எப்பயும் போல் இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலன்கள் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு கேது பேச்சு, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் லைவ் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை, டூ டைம்ஸு இல்லை டென் டேஸ்க்கு ஒன் டைம்ஸு, நம்ம எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் லைவ் போடுறோம். அதில் லைவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் அப்படின்னா என்னென்னா, ஆவணி மாதத்தில் பாதியும் புரட்டாசி மாதத்தில் பாதியும் வரும். அந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி விரதம், புரட்டாசியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. ஏன் புரட்டாசியில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மிலாடி நபி அண்டு ஓணம் பண்டிகை வருது. மிலாடி நபி ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைவருக்கும் சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை. ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வந்து மகாலயபட்ச அமாவாசை. மொத்தம் மூணு அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசை தான் பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. இதுதான் ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து புறப்படும் நாள் வந்து ஆடி அமாவாசை அப்படின்வாங்க. பூமிக்கு வந்து சேரும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்றது வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அப்படின்வாங்க. ஸோ அந்த மூணு அமாவாசை ரொம்ப முக்கியம். அதுல இந்த மகாலயபட்ச அமாவாசை அது புரட்டாசி மாசத்துல வருது, ரொம்ப விசேஷம். அவங்களோட இது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து திதி கொடுக்காம இருந்து திதி கொடுப்பாங்க. இப்போ வர மாசம் மாசம் திதி கொடுக்க மாட்டாங்க, அந்த வருஷத்துல வர திதி தான் கொடுப்பாங்க. சில பேர் அந்த வருஷ திதியை விட்டுருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசையில கொடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த டேட்ல இறந்தாங்கன்னு தெரியாது, எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியாது, அதாவது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இறந்த டீட்டெயிலே தெரியாது, முன்னோர்கள் வந்து இறந்த டீட்டெயிலே தெரியாது. அப்படிங்கிறவங்க வந்து இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அவங்கள நினைச்சு மனசார நினைச்சு திதி கொடுக்கலாம். தேதி திதி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் இந்த அமாவாசையில. ஸோ இன்னொரு ஸ்பெஷல், ஏன் புரட்டாசியில் ஏன் விரதம் இருக்கிறாங்க? புரட்டாசி மாதம் என்பது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. ஏன் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் தான் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கன்னி வீட்டுக்கு வருவார். சூரியனும் கன்னி வீட்டில் இருப்பார், புதனும் கன்னி வீட்டில் இருப்பார். இந்த கன்னி வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன், புதன்னா பெருமாள். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு சூரியன் வரும்போது இந்த புரட்டாசி மாதம். ஸோ அந்த புரட்டாசி மாதம் ஏன் வந்து விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீக ரீதியான காரணங்கள் நிறைய உண்டு. ஏன் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நம்ம பெருமாள் வந்து சைவ பிரியர், அதனால வந்து அவருக்கு உகந்த மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, அதாவது மழையும் இருக்கும், காற்றும் அடிக்கும், வெயிலும் அடிக்கும், எல்லாமே இருக்கும், மிக்சடாக இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி மாசத்துல அசைவ உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஜீரணமா ஜீரணமாகாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சாப்பிட வேணாம், சைவம் சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஸ்பெஷலாக துளசி தீர்த்தம் குடிக்க சொல்லுவாங்க காலையில் வெறும் வயிற்றுல. ஏன்னா வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு எது காரணம்னா இந்த காலநிலை மாற்றத்துக்காக. ஏன்னா காற்று அடிக்கும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், எல்லாமே மிக்சடு ஆகிறதுனால இந்த காரணத்தை சொன்னாங்க. சரி, ஓகே, இதுதான் இந்த மாசத்துல சிறப்புகள். சரி, இப்போ நம்ம இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் வந்து மே மாசத்துல இருந்து இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி சிம்ம வீட்டுக்கு வந்துருவார். அது வரைக்கும் கடக வீட்டில் இருப்பார். சூரியன் வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதாவது ஆவணி மாசம் சொல்லக்கூடிய பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதுக்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் சூரியன். அதாவது புரட்டாசி மாசத்துல சூரியன் வந்து கன்னி வீட்டில் இருப்பார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருப்பார், சிம்ம வீட்டில் தான் இருப்பார். பதினஞ்சுக்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் அவரும். இந்த வீட்டில் அவர் ஆட்சி மூலத்திரிகான உச்சம். அப்ப புதனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடு, ஆட்சி உச்சம் மூலத்திரிகான வீடு அது. அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருப்பார். பதிமூணாம் தேதிக்கு பிறகு துலாம் வீட்டுக்கு வந்துருவார். ஆல்ரெடி ராகு வந்து கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி வந்து மீனத்தில் இருக்காரு. இவர் வந்து வக்ர நிலையில இருக்கார். சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறார், வக்ரத்துல இருக்கிறார் சனி பகவான். ஸோ இதான் இந்த மாசத்துல கிரக நிலைகள். ஸோ நம்ம இப்போ நம்ம மாத பலன்குள்ள போவோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்பர் ஒன் யோகம். இந்த மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகம் ஒன்று வேலை செய்ய போகுது. என்ன யோகம் அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்றிணைந்து ஒரு கட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அதுலேயும் வந்து அந்த இணைவு வந்து நல்ல இடத்துல இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டாம் இடம் நாலாம் இடம் இந்த மாதிரி இடத்துல இருக்கலாம், பத்தாம் இடத்துல இருக்கலாம், பதினோராம் இடத்துல இருக்கலாம், இதெல்லாம் இருக்கலாம். இதுலேயும் இந்த இந்த யோகம் பெஸ்ட்டாக எப்போ வேலை செய்யும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருந்தால் வேலை செய்யும். இந்த மாதம் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடத்துல ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியனும் பத்தாம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ தர்ம கர்மாதிபதி நூறு சதவீதம் வேலை செய்யப்படும். என்ன கிடைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே ஒரு பதவி, புகழ், அந்தஸ்து உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக மாட்டீங்க, உங்களை தேடி வரும். ஒரு பதவி, ஒரு புகழ், ஒரு அந்தஸ்து எல்லாமே உங்களை தேடி வரும். ப்ரொமோஷன் உங்களை தேடி வரும். உங்களை கூப்பிட்டு பொறுப்பு கொடுப்பாங்க. ஒரு கட்சியில் இருக்கீங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க அப்படின்னா கூப்பிட்டு பொறுப்பு கொடுப்பாங்க. இதை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. உங்களை தேடி வரும் எல்லாமே. முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தில் உங்கள் பூர்வீக ரீதியாக, அதாவது உங்கள் அப்பா வழி தாத்தா வழியில் ஒரு பரம்பரை ரீதியாக ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஊர் தலைவராக இருக்கலாம், அல்ல கோவில் தலைவராக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த பொறுப்பை இப்போ உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்பர் ஒன் யோகம். தர்ம ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு வந்து இந்த யோகம் வேலை செய்யும். இப்படி ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா சூப்பர், அவங்க தான் நம்பர் ஒன் கோடீஸ்வரன் சொல்லலாம்.
ஸோ இந்த ஒரு யோகம் இந்த மாதம் தனுசு ராசி வேலை செய்ய போகுது. ஆல்ரெடி தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ராசியே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ பத்தாவதுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்ய போகுது. இதுவே போதும், எல்லாமே கிடச்சிரும். தனுசு ராசிக்காரங்க நல்ல வேலை உண்டு, வேலை கிடச்சிரும். குரு பயிற்சி ஆனதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சில பேருக்கு நடக்கலைன்னா ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். குரு பயிற்சி ஆனதுலேருந்து கடன் பிரச்சனை, ஒய்ஃப் கூட ப்ராப்ளம் இருந்தது, க கடன் பிரச்சனை இருந்தது, உடல் உடல் ரீதியாக நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே சால்வ் ஆகிடுச்சுன்னு. இப்போ இந்த குரு இங்கே எட்டு எட்டாம் இடத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு லைஃப் செட்டில் பண்ணிடுவார். ஏதோ ஒரு வழி காட்டிடுவார் குரு உங்கள் ராசிநாதன். நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகும். ஏன்னா வந்து ஏழாம் இடம் வந்து கலத்திரஸ்தானம். உங்கள் ராசிநாதனே இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறது, திரும்ப ராசியே வேற பார்க்குறாரு. அப்போ மேரேஜ் ஆயிரும். நிறைய மேரேஜ் ஆகாமல் இருக்கிற எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிரும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சுய முயற்சியில் மேரேஜ் ஆகும். சுய முயற்சினா லவ் மேரேஜ். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு, மூணாம் இடம்னா சுய முயற்சி. அப்போ அந்த இடத்துல ராகு இருக்கிறாரா, அப்போ தைரியமாக வீட்டில் போய் பேசுவீங்க, உங்கள் லவ் பற்றி வீட்டில் தைரியமாக பேசுவீங்க. குரு பார்வையில் இருக்கனால அது வந்து சக்ஸஸாக முடியும். குரு பார்வையில் இருக்கனால அந்த மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், லவ் மேரேஜ். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு நல்லா இருக்குது. பணத்துக்கு பிரச்சனை இல்லை சார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சனி நாலாம் இடத்துல இருக்குது. இது அர்த்தாஷ்டம சனி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல நல்லா இருக்காரு. குரு வீட்டில் சமநிலையில இருக்க நல்லா இருக்காரு. குருவும் உங்களுக்கு ராசியை பார்க்குறாரு. தனகாரன்னு சொல்லக்கூடிய குருவும் ராசியை பார்க்குறாரு. அப்போ பணத்துக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கும்போது இந்த மாதம் இந்த பண மற்ற மாதத்தை விட தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்றே போதும் உங்களை வாழ உங்களை வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போயிடும். இந்த ஒரு மாதத்துலேயே எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு நன்மை இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு செய்யும். சரி, அடுத்து உங்களுக்கு யோகக்காரன் இன்னொரு முதல் முதல் யோகக்காரன் சூரியன், அதை பற்றி சொல்லிட்டேன். இப்போ அடுத்து யோகக்காரன் யார்? அஞ்சு கூடியார் செவ்வாய். எங்கே இருக்கிறார் இவர்? பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், வெற்றி ஸ்தானம் கூட. அங்கேருந்து நேராக அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு யோகக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடம்னா குடும்பம், வாக்கு, தனம், பணம்லாம் சொல்கிறது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா சரியாயிரும். அதே மாதிரி பண விஷயத்தில் தட்டுப்பாடு இருந்துச்சு, இல்லை வர வேண்டிய பணம் வராமல் இருக்குன்னா அப்போ வந்துடும். அப்போ செவ்வாய் வேற பார்க்குறாரா வாக்குஸ்தானத்தை. அப்புறம் செவ்வாய் பார்க்கும்போது என்ன ஆகும்? அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அரசியல்வாதிக்கு பேச்சு ரொம்ப முக்கியம். செவ்வாய் தான் அரசியலுக்குள்ள கிரகம். அவரே வேறு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரா, இவர் உங்களுக்கு யோகக்காரன் வேற. ஸோ அதனால உங்கள் பேச்சுனாலும் உங்களுக்கு பட்டம் பதவியெல்லாம் கிடைக்கும். இந்த செவ்வாய் திரும்ப அஞ்சாம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ திருமணமாகும்னு சொல்லியிருந்தேன், கரெக்டாக குழந்தையும் பிறக்கும். திருமணமானவங்களுக்கு குழந்தையும் பிறக்கும். ஏன்னா குருவும் ராசியை பார்க்குறாரு, செவ்வாயும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இப்படின்னு தான் கிடச்சிரும்னு சொல்லிட்டேன் தர்ம கர்மாதிபதி யோகத்தை வச்சு. இப்போ வெற்றி கிடச்சிரும். பதினோராம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம். ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது தனுசு ராசிக்காரங்களை. இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன். பதினோராம் வீட்டு அதிபதி அவர் தான். பாக்கியஸ்தானத்தில் போய் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு ஆறு பதினொன்று குறைவாக இருக்கிறார். பொதுவாக தனுசுக்கு சுக்கிரன் நல்லவர் கிடையாது. ஆனால் அவர் போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு, கேது கூட வேற சேர்றாரு. ஒரு சில லக்னங்களுக்கு ஒரு சில ராசிக்கு சுக்கிரன் வந்து கேதுவோட சேரலாம்.
தனுசுக்கெலாம் வந்து சுக்கிரன் கேதுவோட சேரலாம். அப்போ புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம்னா சர்வீஸாக, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. அப்போ உங்கள் அப்பாவோட மூலியமாக இல்லை அப்பாவோட வேலை, அப்பாவோட தொழில் இதெல்லாம் செய்வீங்க. சுக்கிரன் நல்லா இருக்கார் இந்த மாதம். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள், லக்ஸரியான பொருட்கள் ஏதாவது வாங்குவீங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இந்த இந்த ஒரு மாதம் தனுசு ராசிக்கு இந்த ஒரு மாதத்துக்கு தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு கிரகம் கூட நெகட்டிவே கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் தான். ஒன்றே ஒன்று இந்த அர்த்தாஷ்டம சனி மட்டும்தான். இந்த அர்த்தாஷ்டம சனி பெரிய அளவில் பாதிக்காது. ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு. ஸோ அதனால் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நல்லது தான் நடக்கும். சரி, நெகட்டிவ் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாகவே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. அர்த்தாஷ்டம சனி சனி லக்ன ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், அடிக்கடி கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். அது பெரிய லெவல்லாம் கிடையாது. ஒரு நாள் கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க, மறுநாள் திரும்ப பிரிஸ்க் ஆயிருவீங்க. வழிபாடு அப்படின்னா இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லிட்டேன்னா இப்போ இது வேலை செய்யணும் என்ன பண்ணணும்? சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு. சூரியன்னா சிவன், புதன்னா பெருமாள். அப்போ சூரியன் சிவன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் அதிகமாக இந்த மாதத்தை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதத்துல இந்த மாதம் சூரியன் நவர்றதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அவங்க உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்கு பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி ரெண்டு நாள் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் பொதுவாகவே தனுசு ராசி அதிகமாக பாதிக்கும். ஏன்னா எட்டு கூடிய ஒரு சந்திரன் தானே, அங்கேயே அவரே வருவார். எட்டாம் எட்டாவது இடத்துல திரும்ப சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறார். ஸோ அந்த நேரத்தில் மதி ஒழுங்காக வேலை செய்யாது, மிஸ் பண்ணிடுவோம், அதாவது பொருளை மிஸ் பண்ணிடுவோம், பணத்தை மிஸ் பண்ணிடுவோம், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் சொல்லியிருக்கேன். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஸோ நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோன்னா அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுட்ருப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் நம்ம எப்போ போட போகிறோம், அடுத்த மாத பலன்கள் இல்லை ஸ்பெஷல் வீடியோஸ் நடுவில் போட போகிறோம், வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட போகிறோம். உங்களுக்கு யாராக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.